அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது குர்ஆன் கூறும் அறிவியல் விஞ்ஞானம் தொடர் காணொலியில் பாகம் 3. கடல்களுக்கு இடையே தடுப்பு இருக்கிறது, கடல்களுக்கு இடையே திரை இருக்கின்றது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன் 27வது அத்தியாயம் 61வது வசனம், 35வது அத்தியாயம் 12வது வசனம், 55வது அத்தியாயம் 19, 20 ஆகிய வசனங்களில் இரண்டு கடல்களுக்கு இடையே கண்களுக்கு தெரியாத தடுப்பு உள்ளது என்றும், இதனால் அவைகள் ஒன்றுடன் ஒன்று இரண்டர கலந்து விடாது என்றும் கூறப்படுகிறது. இரண்டு கடல்களுக்கு இடையே தடுப்பு உள்ளதை இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பலவிதமான ஆய்வுகளுக்கு பின் அவர்கள் கண்டுபிடித்த இந்த உண்மையை திருக்குர்ஆன் அன்றே சொல்லி இருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய தரைக்கடலும் கருங்கடலும் நிலப்பரப்பால் பிரிக்கப்பட்டிருந்த 12,000 ஆண்டுகளுக்கு முன் ஏற்பட்ட ஒரு பிரளயத்தின் போது இரண்டும் இணைந்து கொண்டு இரண்டு கடல்களும் சந்திக்கும் இடத்தில் இரண்டும் சமமான அடர்த்தியில் இல்லாததால் அடர்த்தி மிகுந்த கடலின் நீர் கீழேயும் அடர்த்தி குறைந்த கடலின் நீர் மேலேயும் சென்று 200 அடி அளவுக்கு ஒன்றின் மேல் ஒன்றாக நிற்கிறது. 12,000 ஆண்டுகள் ஆன பின்பும் கூட அவைகள் ஒன்றோடு ஒன்று இன்று வரை கலந்துவிடவில்லை. அட்லாண்டிக் கடலும் இந்திய பெருங்கடலும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி கொண்டிருந்தாலும் திடத்திலும் நிறத்திலும் வேறுபட்டு நிற்கின்றது. ஒன்றுடன் ஒன்று கலந்து விடுவதே இல்லை. அதேபோல் மத்திய தரைக்கடலும் அட்லாண்டிக் கடலும் ஒன்றுடன் ஒன்று ஒட்டி கொண்டு இருக்கின்றது. மத்திய தரைக்கடல் அடர்த்தியுடன் வெதுவெதுப்பாக உள்ளதால் அட்லாண்டிக் கடலுடன் சேரும் இடத்துல அதன் மீது 1000 அடிகளுக்கு மேல் அழுத்தி கொண்டு சுமார் 100 மைல்கள் வரை ஒன்றுக்கு மேல் ஒன்றாக பரவி நிற்கின்றது. ஒன்றுடன் ஒன்று கலந்துவிடவே இல்லை. திருக்குர்ஆன் 25:53 வசனத்தில், 25வது அத்தியாயம் 53வது வசனத்தில் நல்ல தண்ணீர் கடலுடன் கலப்பதை பற்றி குறிப்பிடும்போது இரண்டு கடல்களுக்கும் இடையே ஒரு திரையும் வலுவான தடுப்பையும் ஏற்படுத்தி உள்ளோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இரண்டு கடல்கள் சந்திக்கும் போது ஒரு திரை இருப்பதாக கூறிய குர்ஆன் கடலுடன் நல்ல தண்ணீர் கலக்கும் போது இரண்டு தடுப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக கூறுகிறது. இதிலும் மிகப்பெரிய அறிவியல் உண்மை அடங்கியிருக்கிறது. கடலின் நல்ல தண்ணீரை கொண்டு ஆறு சேரும்போது அடர்த்தி வித்தியாசமான காரணமாக மேலே நாம் சுட்டிக்காட்டியுள்ள ஒரு தடையுடன் உப்பு தண்ணீரும் நல்ல தண்ணீரும் சிறிதளவு சேர்ந்து கலவை ஒன்று உருவாகி அது மற்றொரு தடையாக நிற்கின்றது. இது எழுத படிக்க தெரியாத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பு எப்படி தெரியும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே திருக்குர்ஆன் இறைவனின் வார்த்தை தான் என்பதற்கு இதுவும் மிக வலுவான சான்றாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கி செயல்பட வேண்டும்.